இவ்வளவு வன்முறை எல்லாம் நடக்குது இல்லையா? நியூஸ் பேப்பரை பார்த்தா இங்கே இந்த கொலை, இங்கே கொள்ளை, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் வந்துட்டுருக்கு. ஏன் அவங்களுக்கெல்லாம் இது தெரியாதா? யாரும் அவங்களிடத்துல சொல்ல மாட்டாங்களா? வாழ்க்கை அப்படின்றது என்னங்க? ஒரு முறை தான் பிறக்கிறோம், ஒரு முறை தான் இறக்குறோம் இல்லையா? இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த வன்முறை அப்படின்றது எதற்கு? கொஞ்சம் அவங்களுக்கு புகட்டலாம் இல்லையா? சுற்றி உள்ளவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ், இது தப்பு, இது பண்ணக்கூடாது, ஏற்றுக்க மாட்டாங்களா? என்னதான், எதனால தான் இந்த குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்குது? இந்த என்ன சொல்கிறது, பொது துறையில் ஈடுபட்டு இருக்கவங்க, அதாவது மக்கள் நலனுக்காக நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ உங்களுடைய முதல் வேலை என்னவா இருக்கணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானத்தை வளர்க்குறது இல்லையா? சாப்பாடு கொடுக்கறது, கல்விக்கு உதவி பண்ணுறது, இதை தாண்டி ஒரு மனிதன் மனிதனாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் அவங்களுக்கு புகட்ட முடியும்? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சு அதை பண்ணுங்கள் ப்ளீஸ். நன்றி.